ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரியா வீட்டில் நம்ம பேசிக்காக பேசுகிற ஒரு சில வார்த்தைகள் தமிழ் வழியாக ஒரியா எப்படி பேசுகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக. முதல்ல நம்ம இந்த பக்கம் நான் தமிழில் எழுதி வச்சுருக்கேன், இந்த பக்கம் ஒரியாவில். இதை அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா வீடியோ டவுன்லோட் பண்ணி கூட வச்சுட்டு நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி அந்த உச்சரிப்பு சொல்லணும் அப்படின்றத மட்டும் நான் அப்படியே படித்து காட்டுறேன். அதுக்கு நேராக இருக்கிற அந்த வாக்கியத்துக்கு தான் நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் இந்த பக்கம் தமிழில் எழுதியிருக்கிறது, அதுக்கு நேராக இருக்கிறது இந்த பக்கம் ஒரியா. தமிழில் இருக்கிறது நமக்கு கரெக்டாக தெரியும். ஒரியாவில் இருக்கிறது வந்து அந்த உச்சரிப்பு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப படித்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மு பக்கரே திபா தொக்கனுக்கு ஜாய்க்கு அசுச்சி அப்படின்னா நான் பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு அர்த்தம். ஆஜி அசிபாக்கு டெரி ஹெய்ஜிவோ அப்படின்னா இன்றைக்கி வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறது. ବର୍ଷା இல்லைன்னா மெக்கோ ஹெல்லா பலியா லகுச்சி அப்படின்னா மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு தோரோ இல்லைன்னா தொத்தே கிச்சி தர்க்கார் கி அப்படின்னு கேட்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடலாம் அப்படின்னா டிக்கே சமயம் பொற காய்பா அப்படின்னு சொல்லலாம். இப்போ பசிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஈனே பொக்கோ கொருணி அப்படின்னு சொல்லலாம். பொக்கோ அப்படின்னா பசி, இப்போ அப்படின்னா ஈனே, கொருணி அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. இதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் தினமும் வந்து யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து பழகுறீங்க பேசுகிறதுக்கு அப்படின்னும் போது அப்படி இந்த மாதிரி பேசி நீங்கள் பழகிக்கலாம். அதுக்கடுத்து இந்த துணி உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எய் ட்ரெஸ் இல்லைன்னா லுக்கான்னு சொல்லுவாங்க. ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க மேக்ஸிமம். லுக்கான்னா புடவை. எய் லுக்கா இல்லைன்னா ட்ரெஸ் தொத்தே பொல்லோ லக்குச்சி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது வேணுமா, வேணும்னா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறது. தொம்மக்கு கிச்சி ଦରକାର କି, ଦରକାର ହେଲେ ஃபோன் କରିବ அப்படின்னு சொல்லலாம். நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மு ஜல்தி அசிபி அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வீட்டில் பூஜை இருக்குது, சீக்கிரமாக வந்துடுங்க இல்லைன்னா வந்துடு அப்படின்னு சொல்கிறதுக்கு அஜி கொரை பூஜா அச்சி ஜல்தி அசிபே. சின்ன பசங்களாக இருந்தால் அசிபு அப்படின்னு சொல்லலாம். இந்த துணியெல்லாம் மடிச்சு வை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏய் கப்படா சபு பங்கிக்கு துவோ அப்படின்னு சொல்லலாம். இந்த துணி எனக்கு லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏய் கொப்படா மொத்தே டில்லா லாகுச்சி இல்லைன்னா டில்லா அச்சி அப்படின்னு சொல்லலாம். மாற்றிட்டு வர வாங்கணும், அதாவது மாற்றிட்டு நம்ம வேறு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பொத்தாளிக்கு அவு கொட்டே அணிபா அப்படின்னு சொல்லணும். பொத்தாளிக்குன்னா மாற்றிட்டு, வேறு அப்படின்னா அவு கொட்டே, அணிபானா வாங்கணும். குழம்புல உப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது தர்க்காரியில் லுணோ நஹி அப்படின்னு சொல்லலாம். நீ கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ டிக்கே தூ டிக்கே சமயம் பசுனு அப்படின்னு சொல்லலாம்.
இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தால் கடை வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழி தெரியாதவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எமித்தி டிக்கிய பட்டே ଆଉ ଚାଲିଲେ ଦୋକାନ ଆସିଯିବ அப்படின்னு சொல்லலாம். அதாவது எமித்தி டிக்கிய பட்டோ செல்லிலே, இச்சு வந்து நம்ம அந்த அந்த டைட்டாக சொல்கிற மாதிரி ଚାଲିଲେ ଦୋକାନ ଆସିଯିବ அப்படின்னு சொல்லலாம். இந்த வளையல் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ଏଇ ଚୁଡ଼ି ଭଲ ଲାଗୁଛି அப்படின்னு கேட்கலாம். ரொம்ப ବହୁତ ସୁନ୍ଦର ଲାଗିବ, ଆଣୁନୁ இல்லைன்னா ଆଣୁନ இல்லைன்னா କିଣୁନ அப்படி சொல்லலாம். இப்போ ବହୁତ ସୁନ୍ଦର அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ଅଛି அப்படின்னு சொல்லலாம். ଲାଗିବ அப்படின்னா நம்ம வந்து இருக்கோம், உனக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଲାଗିବ அப்படின்னு சொல்லுவாங்க. ଆଣୁନ அப்படின்னா வாங்குங்க, இல்லைன்னா କିଣୁନ அந்த மாதிரியும் சொல்லலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.